வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் நமது காணொலி வாயிலாக சித்திரை மாதம் வரக்கூடிய அமாவாசை அன்று நிகழக்கூடிய அன்னப்படையல், சிறுதொண்ட நாயனார் அமுது படையல் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சிறுதொண்ட நாயனார் அப்படிங்கிற ஒரு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல அவர் ஒருவர். சிறுதொண்ட நாயனாராக இருக்கக்கூடியவர் முற்காலத்திலே பல்லவ மன்னனான நரசிம்மவர்ம பல்லவரிடம் படை தளபதியாக பணியாற்றியவர். படை தளபதினா சேனாதிபதி. அவர் படையை நடத்தி கொள்ள கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பிலே இருந்தவர். சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர். அவருடைய இயற்பெயர் பரஞ்சோதி அப்படின்றதுதான் அவருடைய இயற்பெயர். அவர் வாதாபி மே மேலை சாளுக்கியத்துக்கு மேல இருக்கக்கூடிய வாதாபிங்கிற பகுதிக்கு வரைக்கும் படையெடுத்து சென்று அங்க இருக்கக்கூடிய புலிகேசி மன்னனை வெற்றி கொண்டு நரசிம்மவர்ம பல்லவருடைய சார்பாக படையெடுத்து சென்று வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு போரை நிகழ்த்தி தமிழனுடைய ஒரு திறமையை நிரூபணம் செய்தவர். அப்படி இருக்கக்கூடிய பரஞ்சோதியானவர் அந்த சண்டைக்கு பிறகு அவருக்கு மனம் ரொம்ப வெறுத்து போச்சு. அந்த மனசுல அந்த ரத்தம், அந்த போர்க்களங்கள்ல ஏற்பட்ட இழப்பு, இறப்பு இதெல்லாம் பார்த்து அவர் மன ரீதியாக மிகப்பெரிய உளைச்சலுக்கு ஆளாகிட்டார். அதனால தன்னுடைய தலைவனான நரசிம்மவர்ம பல்லவர்கிட்ட சொல்லிட்டு, எனக்கு இந்த மனித வாழ்வு வெறுத்து விட்டது, அதனால நான் சிவத்தொண்டுல ஈடுபட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சொந்த ஊரான திருச்செங்காட்டாங்குடி அப்படிங்கிற ஊர்ல அவருடைய மனைவி திருவெண்காட்டு நங்கையோடு சிவத்தொண்டு செஞ்சுக்கிட்டு வாழ்ந்து வருகிறார். அவருடைய குழந்தைக்கு சீராளன், சீராளத்தேவர்னு பேர். அந்த சின்ன குழந்தைக்கு சீராளன் அப்படின்ற பேர். அந்த குழந்தையோட ஆஹ் அந்த ஊர்ல, அந்த கிராமத்துல சிவத்தொண்டு செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். என்ன மாதிரி தொண்டு செய்யறாரு அப்படின்னா, ஒரு நாளைக்கு யாராவது ஒரு சிவனடியாருக்கு அமுது படைத்துட்டு அதன் பிறகுதான் இவர் சாப்பிடுவார். அன்னைய தினத்துல யாராவது ஒரு சிவனடியாருக்கு அவரை வயிறு நிறைய அமுது படையல் செய்து அவரை சாப்பிட வச்சுட்டு அதன் பிறகுதான் இவங்க குடும்பமே சாப்பிடும். அப்படி ஒரு தொண்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றார், பல ஆண்டுகளா செஞ்சுக்கிட்டு வர்றார். இது இப்படியே இருக்கும்பொழுது சிவபெருமானுக்கு இவருடைய பக்தியை சோதிக்கணும்னு ஒரு எண்ணம். இவருடைய பக்தி உண்மையானதா, எந்த அளவுக்கு சிவன் மேல இவர் பக்தி வச்சிருக்கார் அப்படிங்கிறத சோதிக்கிறதுக்காக ஒரு நாள் என்ன பண்றார், ஆஹ் சிவனடியாரே அவருடைய கண்கள்ல படாத அளவுக்கு செஞ்சு விடுறார். எந்த சிவனடியாரும் ஆஹ் நம்ம பரஞ்சோதியாருடைய கண்கள்ல படாத அளவுக்கு செஞ்சுடுறார்.
ஆஹ் இவங்க சமையல்லாம் பண்ணி எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. சிவனடியாருக்கு அமுது படைக்கிறதுக்காக எல்லாமே தயார் பண்ணிட்டு சிவனடியாரை தேடிட்டு இருக்கார், யாராவது வருவாங்களா அப்படின்னு. யாருமே அவருடைய கண்ணுல படல. மதியத்துக்கு மேல தாண்டிடுது. இருந்தாலும் நான் போய் ஊர்ல போய் பார்த்து யாராவது ஒரு சிவனடியாரை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதியார் வந்து கிளம்புறாரு. கிளம்பி தேடிக்கிட்டு இருக்காரு, யாராவது சிவனடியார் கிடைப்பாங்களான்னு. அவர் அந்த பக்கம் போன ஒரு பாடு சிவனடியார் வந்து ஒரு பைரவ அடியார். பைரவ அடியார்கள்னா இப்ப நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிவனடியார்கள்லாம் சைவர்கள், அதாவது சைவத்தை வழிபடுபவர்கள். சைவத்தை வழிபடுவது மட்டுமல்லாம சைவ உணவு பழக்க வழக்கத்தையும் கொண்டவர்கள். வட இந்திய பகுதியில் இருக்கக்கூடிய பைரவ அடியார்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அசைவம் சாப்பிடுவாங்க. அவங்க சைவம் சாப்பிடு, இங்க இருக்கிற சிவனடியார்கள் சைவம் சாப்பிடுவது போல அவங்க அசைவத்தை விரும்பி உண்ணக்கூடியவர்கள். அந்த பைரவ அடியார் மாதிரி ஒரு வேடம் அணிந்து கொண்டு சிவபெருமான் ஆஹ் பரஞ்சோதியார் வீட்டுக்கு வர. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம திருவெண்காட்டு நங்கைக்கு ரொம்ப சந்தோஷம், நம்ம ஒரு சிவனடியார் கிடைச்சிட்டார், அவருக்கு அமுது படைச்சிட்டு நம்ம எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க நீங்க வந்து எங்க வீட்டுல சிரம பரிகாரம் பண்ணீங்க, எங்களுடைய என்னுடைய கணவர் வந்தோடனே நாங்க உங்களுக்கு சமையலுக்கு ஏற்பாடு பண்றோம்னு சொல்றாங்க. உடனே அந்த சிவபெருமான் என்ன பண்றார், நான் வந்து ஆண்கள் இல்லாமல் பெண்கள் தனியாக இருக்கக்கூடிய வீட்டுல தங்க மாட்டேன், பெண்கள்கிட்ட பேச மாட்டேன், ஆகையினால நான் வந்து இந்த இந்த ஊர் சிவாலயத்துல இருக்கேன், உங்களுடைய கணவர் வந்தோடனே என்னை வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்லிட்டு இந்த சிவன் கோயிலுக்கு போயிடுறார். ஆஹ் பரஞ்சோதியாரும் அங்கேருந்து வந்த உடனே ஆஹ் திருவெண்காட்டு நங்கை சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு சிவனடியார் வந்து வந்திருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹ் சிறுதொண்ட நாயனாரும் அந்த ஆலயத்திற்கு வந்து அவரை பணிந்து வணங்கி, நீங்க வந்து எங்க வீட்டுல அமுது வந்து எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும்னு கேட்டுக்கிறார். அந்த பைரவ பெருமா பைரவ அடியாரா வந்திருக்கிறவரு இவரை சோதிக்கிறதுக்காக, சிவபெருமான் வந்து இவரை சோதிக்கிறதுக்காக, சாதாரணமா நான் சாப்பிட மாட்டேன், நான் வந்து சாப்பிட்றத நீ தயார் பண்ணி கொடுக்க முடியாது உன்னால அப்படின்னு சொல்றார். உடனே இவரும் அதெல்லாம் இல்ல, நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை சமையல் பண்ணி தரேன், உங்களுடைய விருப்பம் என்னவோ அதையே நான் சமையல் பண்ணி தரேன், நீங்க மனம் கோணாமல் நீங்க சாப்பிட்டுட்டு போகணும் அப்படின்றார். உடனே இவரு ஒரு சில நிபந்தனைகளை விதிக்கிறார் பைரவடியார். என்ன அப்படின்னா, தந்தை பிடித்து கொள்ள தாய் சிரித்து கொண்டே கழுத்தை அறுத்து சிரத்தை அறுத்து ஒரு பாலகனுடைய மாமிசத்தை சமைத்து எனக்கு உணவாக கொடுக்க வேண்டும்ங்கிறார். ஒரு அப்பா பிடிச்சுக்கணும், அம்மா வந்து வருத்தப்படக்கூடாது, சிரிச்சுக்கிட்டே அவன் கழுத்தை அறுத்து உடம்ப சமையல் பண்ணி அந்த மாமிசத்தை சமையல் பண்ணி கொடுத்தா அதைத்தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு நிபந்தனை விதிக்கிறார். சிறுதொண்ட நாயனாருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. எப்படி யாரு இந்த மாதிரி கொடுப்பா, எந்த வீட்டுல போய் நான் வந்து கேட்க முடியும், யாரோட யாருடைய குழந்தைய வந்து இப்படி கொடுப்பாங்கன்னு ஒரே அதிர்ச்சி. இருந்தாலும் நீங்க வாங்க நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு ஆஹ் சிவபெருமான்.
வீட்டுக்கு அழைக்கிறார். அந்த பைரவ அடியாரா இருக்கிறவரை வீட்டுக்கு அழைக்கிறார். உடனே நீ முன்னாடி உங்க வீட்டுக்கு போ, நான் என்னுடைய அஹ் பூஜைகள் எல்லாம் முடிச்சிட்டு நான் உங்க வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வந்துடுறேன். குறித்த நேரத்துல எனக்கு உணவு படைக்க வேண்டும், ஒரு சரியான நேரத்துல, நான் சொன்ன நேரத்துல எனக்கு உணவு படை, நான் பசி தாங்க மாட்டேன், ரொம்ப நேரம் பொறுத்திருக்க மாட்டேன் அப்படின்னு நிறைய கண்டிஷன் போடுறார். அவரை மிரட்டுறதுக்காக நிறைய கண்டிஷன் போடுறார். நம்ம பரஞ்சோதி யாருமே வந்து சரி உங்க கண்டிஷனுக்கெல்லாம் நான் ஒத்துக்கிறேன், உங்களுடைய நிபந்தனைகளுக்கெல்லாம் நான் கட்டுப்படுறேன், குறித்த நேரத்துல உங்களுக்கு நான் உணவு தயாரிச்சு வச்சிடறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறார். வீட்டுக்கு வந்தோடனே வந்து தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றார், இது எல்லாமே இறைவனுடைய திருவிளையாடல் தான் போல இருக்கு, நம்ம ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்களும் தயாரா இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, எந்த வீட்லயும் இப்படி குழந்தைய கொடுக்க மாட்டாங்க, தாய் தந்தை பிடித்து கொள்ள தாய் சிரித்து கொண்டே சிரத்தை அறுத்து மாமிசத்தை சமைக்கிறதுக்கு எந்த தகப்பனாரும் எந்த தாயாரும் ஒத்துக்க மாட்டாங்க, எந்த பெற்றோர்களும் சம்மதிக்க மாட்டாங்க. அதனால நம்ம குழந்தையே சமைச்சு அவங்களுக்கு உணவா போட்டுடுவோம், அஹ் பைரவனடியாருடைய மனம் கோணாம நம்மளுடைய குழந்தையே அறுத்து உணவா போட்டுருவோம்னு சொல்லி தன்னுடைய மகனான சீராளன் பள்ளிக்கு போயிருக்கான், இவருடைய ஸ்கூலுக்கு போயிருக்கான். இவர் போய் அந்த பள்ளியிலிருந்து குழந்தைய அழைச்சிட்டு வந்து அவனை குளிப்பாட்டி தூய்மைப்படுத்தி தந்தை பிடித்து கொள்ள தாய் அறுத்து சிரித்து கொண்டே அறுத்து தன்னுடைய மகனுடைய மாமிசத்தை சமைச்சு வச்சிருக்காங்க. நம்ம பைரவடியாரும் ஜம்முன்னு குளிச்சுட்டு எல்லாம் விபூதியெல்லாம் பூசிட்டு அவருடைய பூஜைகள்லாம் செஞ்சுட்டு கரெக்டா டைமுக்கு சாப்பிட வந்துட்டார். வந்து அமர்ந்துகிட்டு உணவு பரிமாறுங்க அப்படிங்கிறார். அவருக்கு வாழை இலை போட்டு அவர் வந்து தந்தை வந்து சிரித்து கொண்டே பரிமாறுகிறார். அந்த சிறுதொண்ட நாயனார் இருக்கிறவர் தன்னுடைய மகன் இறந்த ஒரு துக்கத்தை கூட வெளியே காட்டாம, ஏன்னா அந்த சிவனுடைய மனம் கோணிட கோணிடக்கூடாது, அவருடைய மனம் வருத்தப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிரித்து கொண்டே அந்த மாமிச வகைகளை பரிமாறுறார். ஒரு வீட்டுல ஒத்தையா சாப்பிடக்கூடாது, ஒரே ஆள் உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது, நீயும் என்னுடைய அருகாமையில உட்கார்ந்து சாப்பிடுன்னு சிறுதொண்ட நாயனாரை கூப்பிடுறார் நம்ம சிவபெருமான். உடனே அவரும் வந்து அருகாமை அமர்ந்து எனக்கு அவருக்கு உண்டான சைவ உணவுகளை அந்த இலையில பரிமாறிக்கிறாங்க. நீயும் நானும் ரெட்டையா இருக்கோம், வேண்டாம் கூடாது, இன்னொரு ஆள் உட்காரணும், இன்னொரு ஆளு உட்காரணும், உன்னுடைய பையனை கூப்பிடு, அவன் என்னுடைய அருகாமையில உட்கார்ந்து சாப்பிடட்டும் அப்படின்னு கேட்கிறார். இல்ல அவன் வரமாட்டான், அவன் ஸ்கூலுக்கு போயிருக்கான் அப்படின்னு சமாளிச்சு பாக்குறார். அதெல்லாம் முடியாது, நீ உன் பையனை கூப்பிடு, அவனும் என்னுடைய அருகாமையில உட்கார்ந்து தான் சாப்பிடணும் அப்படின்னு உடனே தன்னுடைய அந்த திருவெண்காட்டு நங்கைக்கு துக்கம் தாங்க முடியல, மகன் இறந்துட்ட துக்கம் தாங்க முடியாம அழுதுறாங்க. அழுது இந்த மாதிரி எந்த வீட்லயும் குழந்தைய கொடுக்கல இப்படி அறுத்து கொடுக்கறதுக்கு, அதனால என்னுடைய பையனையே என்னுடைய குழந்தையே அறுத்துதான் உங்களுக்கு சமையல் பண்ணியிருக்கேன், என் பையன் இறந்துட்டான், அந்த பையனை அறுத்துதான் உங்களுக்கு நான் அமுது படைச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே இவருக்கு கோவம் வந்துருது, இந்த பைரவ அடியாருக்கு கோவம் வந்துருது. நான் வந்து ரொம்ப தூய்மையான சன்னியாசி, நான் எந்த வீட்லயுமே சாப்பிட மாட்டேன், உன் வீட்டுல சாப்பிடறதுக்கு ஒத்துக்கிட்டேன், உன் மகன் இறந்திருக்கா, ஒரு இழவு வீட்டுல ஒரு அஹ் இறப்பு நடந்த வீட்டுல இறப்பு தீட்டோட எனக்கு சாப்பாடு போட்டீங்க, இது பெரிய பாவம் ஊன்னு மிரட்டுற மிரட்டிட்டு அதெல்லாம் முடியாது, நீ போய் உன் பையனை கூப்பிட்டு வா, அவன் வந்தாதான் நான் சாப்பிடுவேன்ற.
ஆஹ் சிறுதொண்ட நாயனாருக்கு ஒரே குழப்பம், எப்படி நான் கூப்பிட்டு எப்படி வருவான், அவன் தான் இறந்துட்டானே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதெல்லாம் முடியாது, போ நீ போய் கூப்பிட்டு வா, நீ கூப்பிடு, உன் பையன் வருவான், வந்தாதான் நான் சாப்பிடுவேன்றார். இவரும் சரி பெரியவர் சொல்ல தட்ட வேண்டான்ட்டு வாசல்ல நின்று குமாரா வான்னு அழைக்கிறார். அந்த பக்கத்துல இருந்து அந்த ஆஹ் குழந்தையான சீராளன் ஓடி வரான். அந்த உயிரோட ஓடி வரான். ஓடி வந்து அப்பான்னு கட்டி பிடிச்சிக்கிறான். இவங்களுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. உடனே அவனை அழைச்சிக்கிட்டு உள்ள வந்து பார்க்கும்போது ரிஷபாரூடரா அம்மையப்பரா உபயோர் பாகத்தோடு பார்வதி பரமேஸ்வரனா வந்து அந்த அந்த குடும்பத்திற்கு காட்சி கொடுத்து அவரை மோட்சத்துக்கு அழைச்சிட்டு போறார் சிவபெருமான். இது ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்த இடம்தான் திருச்செங்காட்டாங்குடின்ற ஒரு ஊர். அந்த ஊர்ல பெரிய சிவக்ஷேத்திரம் இருக்கு. அங்க நாளை நடைபெறக்கூடிய அந்த சித்திரை மாத அமாவாசை அன்று இந்த சிறுதொண்ட நாயனாருடைய வரலாற்றை ஒரு நாடகமாகவே அங்க நடிச்சு காட்டுவாங்க. மிகப்பெரிய விசேஷங்கள்லாம் நடக்கும். இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இறைவனுக்கு தொண்டு செய்யணும்னு நினைச்சிட்டா எந்த அளவுக்கு வேணா கீழே இறங்கலாம். சிறுதொண்ட நாயனுடைய ஒரு உள்ளமே அப்படித்தான். எந்த அளவுக்கு வேணா தன்னுடைய மகனையே அறுத்து ஒரு உணவு படைக்கக்கூடிய ஒரு தைரியம், ஒரு மனப்பக்குவம், அந்த பரஞ்சோதியாக இருந்த ஒரு காலகட்டத்துல அவர்லாம் ரொம்ப, அவரால் கொல்லப்பட்ட உயிர்கள் பல கோடி, பல பேரை வென்றிருக்கார். பல அது அவருடைய தொழில் தர்மம், சத்திரிய தர்மத்துல அவரு வழுவி இருந்ததுனால அந்த போர்ல ஈடுபட்டு சண்டை போட்டார். ஆனா அதெல்லாம் எப்ப வெறுத்து வந்துட்டாரோ, அந்த சைவ வழிபாட்டுக்குள்ள அவரை ஈடுபடுத்திக்கிட்டாரோ, அன்னையிலிருந்து அந்த போர் தொழிலை விட்டு வந்த அந்த கடுமையான மனதிற்குள்ள இப்படி ஒரு சாந்தமான ஒரு மனது உள்ள இருந்திருக்கு. சிவ சிவ தொண்டர்களுக்கு அஹ் தொண்டு செய்யக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் இருந்திருக்கு. அப்படிப்பட்ட சிறுதொண்ட நாயனார் மோட்சம் அடைந்த தினம் சித்திரை மாத அமாவாசை திதி. அன்றைய தினத்திலே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்து, ஏன்னா உலகத்திலேயே வந்து மிகப்பெரிய மிக கொடிய நோய்னு சொல்லக்கூடியது பசிதான். எல்லா ஜீவராசிகளுக்கும் வரும். ஒரு அறிவு இருக்கக்கூடிய ஜீவராசி இருந்து ஆறு அறிவு இருக்கக்கூடிய மனிதன் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த பசிங்கிற ஒரு கொடிய நோய் ஏற்படும். அந்த நோயை தீர்க்கக்கூடிய அதி அற்புதமான மருந்து உணவு தான். அதனால தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவது போல, நாளைய தினம் உங்களால முடிந்தவரை சிவாலயத்திற்கு சென்று இந்த அன்னதானம் செஞ்சு சிறுதொண்ட நாயனாருடைய அடைந்த ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை முடிந்த வரைக்கும் நாம் எல்லாம் அடைவதற்கு முயற்சி செய்வோம். இறைவன் அருளால் அது நன்மையாகவே நடக்கட்டும். நன்றி.